வணக்கம் மக்களே. பாண்டிங் வாக் மாதிரி பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு கோலி, கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காரு ஹர்பஜன் சிங். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ்திரேலியா மண்ணுல 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிட்டு வரக்கூடிய இந்திய cricket டீம் முதல் போட்டியில அபாரமா ஜெயிச்சாங்க. ஆனா ரெண்டாவது போட்டியில இந்தியாவை தோற்கடிச்ச ஆஸ்திரேலியா தொடர சமன் செஞ்சு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதனால 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பை ஃபைனலுக்கு போகிறதுக்கு அடுத்த போட்டியில ஜெயிச்சாக வேண்டிய கட்டாயத்துல இந்தியா இருக்காங்க. முன்னாடி இந்தியாவோட நம்பிக்கை நட்சத்திரம் virat kohli முதல் டெஸ்ட் போட்டியில சதத்தை அடிச்சு ஃபார்முக்கு வந்ததுனால ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ரெண்டாவது போட்டியில அதுக்கு நேர்மாறா திரும்பவும் சுமாரா விளையாடின அவரு தோல்விக்கு காரணமாவும் அமைஞ்சிருக்காரு. அதனால விமர்சனங்களை சந்திச்சிருக்க கூடிய கோலி இப்போ கம்பேக் கொடுக்கறதுக்காக ரெண்டாவது போட்டி முடிஞ்ச உடனேயே பயிற்சி எடுக்கிறதுக்கு போயிட்டாரு. இந்த நிலையில ஆஸ்திரேலியாவில இயற்கையாவே இருக்கக்கூடிய அதிகப்படியான பவுன்ஸ சமாளிக்கிறதுக்காக virat kohli பேக் ஃபுட்ல பயிற்சி எடுக்கிறதா ஹர்பஜன் சிங் தெரிவிச்சிருக்காரு. அந்த முக்கியமான புள்ளிய பிடிச்சு பயிற்சி எடுக்கிறதுனால virat kohli திரும்பவும் கம்பேக் கொடுப்பாருன்னு ஹர்பஜன் சிங் நம்பிக்கையா தெரிவிச்சிருக்காரு. விராட் கோலியோட பயிற்சியை டைரக்டா பார்த்ததுக்கு அப்புறமா இத பத்தி அவரு என்ன பேசிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு விராட் கோலிய வலை பயிற்சியில நான் பார்த்தேன், அவரோட நான் நிறைய cricket விளையாடி இருக்கேன். பொதுவா அவரு ஃப்ரண்ட் ஃபுட் விளையாடக்கூடிய ஒரு வீரர். இந்திய மண்ணுல குறைவான பவுன்ஸ் இருக்கும் அப்படின்றதுனால நீங்க முன்னங்கால விளையாடுறது சரியா இருக்கும். ஆனா Ponting, Steve Waugh, Langer, Hayden இந்த மாதிரியான விளையாட்டு வீரர்கள் தங்களோட நாட்டுல இருக்கக்கூடிய அதிகப்படியான பவுன்ஸ் காரணமா பேக் ஃபுட் தான் விளையாடுவாங்க. ஆஸ்திரேலியாவில நீங்க பவுன்ஸ சமாளிச்சு விளையாடுற வீரரா இருக்கணும். அதுக்கு பேக் ஃபுட்ல நீங்க நல்ல வீரரா இருக்கணும். அதை தான் virat kohli பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் அவர் நிறைய பந்துகளை பேக் ஃபுட்ல எதிர்கொண்டாரு. மூணாவது போட்டி நடக்க இருக்கக்கூடிய கபா மைதானம் வித்தியாசமா இருக்கும். அங்க அவரு அதிகப்படியான வேகம் மற்றும் பவுன்ஸ் இது எல்லாத்தையும் எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். அதனால பேக் ஃபுட் ஆட்டத்தை அவரு தன்னோட பேட்டிங்ல சேர்க்கிறது ரொம்பவே அவசியம். அதுல தற்போது virat kohli வேலை செய்யறத பாக்குறப்போ ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. virat kohli எப்பவுமே பின்னடைவை சந்திக்கும் போது கண்டிப்பா கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு வீரர் அப்படின்றது உறுதியா எனக்கு தெரியும் அப்படின்னு ஹர்பஜன் சிங் நம்பிக்கையா தெரிவிச்சிருக்காரு. virat kohli மட்டும் இல்ல, இந்திய வீரர்கள் எல்லாருமே தீவிரமான வலை பயிற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது போட்டியில தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் பேசுற rohit sharma என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இன்னும் நாங்க தோல்வி அடையல, 1-1 அப்படின்ற கணக்குல தானே சமன் பண்ணிருக்கோம், இன்னும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, அடுத்த 3 டெஸ்ட் இருக்கு, அதுல கண்டிப்பா நாங்க வெற்றி அடைவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா பேசியிருந்தாரு. ரசிகர்களுமே அதைத்தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.